இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் காது பெரிய காதாக இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா கிராஸ்பிங் பவர் பயங்கரமாக இருக்கும். துரு துருன்னு அந்த குழந்தை மாதிரி ஒரு குறும்பு பண்ணவே முடியாது.
ம்.
அவ்வளோ ஒரு அதாவது ஒரு ஆண் குழந்தையா இருந்துச்சுன்னா இன்னும் சொல்லவே வேண்டாம். பெண் குழந்தைக்கு காது பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த குடும்பமே செழிச்சிருக்கும். ஆண் குழந்தைக்கு காது பெருசாக இருக்குது, அந்த குழந்தை வளர்ற டைம்ல ரொம்ப சளி பிடிக்க வச்சு காது வலிக்கிறது, அடிக்கடி இஎன்டி டாக்டர்ஸ்ட்ட போகிறது.
ம்.
அது ஏன் அப்படின்னா அந்த கர்மா வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும், இதை நீ கவனி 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 அப்படின்னு.
ம்.
ஏன்னா நம்மளுக்கு ஒரு உறுப்பு வலிக்கிற வரைக்கும் அந்த உறுப்பை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம். அது வரைக்கும் எல்லாம் செயல்பட்டுட்டு இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம். அப்புறம் தான் தெரியும் அது எவ்வளோ நம்மளுக்கு முக்கியம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அதை பத்திரமா பாதுகாக்க என்னெல்லாம் செய்யணுமோ அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் லேட்டராக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அது என்னன்னா சுக்கிரன்.
ஓகே.
ஏன்னா வந்து நம்ம வந்து சுண்டு விரலில் தான் வந்து நிறைய பேர்த்த வந்து அதாவது சுக்கிரன் சந்திரன் ரெண்டையுமே சொல்லலாம். சில பேர்த்த வந்து நம்ம சுண்டு விரலில் வைரம் போடுங்க, சுண்டு விரலில் பேர்ல் போடுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
ஸோ இது இது என்ன மாதிரியான ஒரு கர்மா அப்படின்னா, இந்த ஆறாம் விரல் இருக்கவங்களுக்கு வந்து ஒன்று ரொம்ப அழகாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா டேலண்டடாக இருப்பாங்க. ஆனால் அதை வந்து நம்ம குறையாக பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்தில்
ஒரு ஆண் ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணும், ஒரு பெண் ஒரு ஆணை தான் கல்யாணம் பண்ணும். நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கை வந்து ரொம்ப மாடர்ன் ஆக ஆக இந்த செல்ஃபோன் ஆகட்டும், இன்டர்நெட் ஆகட்டும், நிறைய மாடர்ன் டெக்னிக்ஸ் வளரும்போது இந்த பேசிக்ஸை மறந்துட்டு இயற்கையான சூழ்நிலையை உடச்சி எறிஞ்சிட்டு வேறு மாதிரி ஒரு இன சேர்க்கையை வந்து மக்கள் பார்க்குறாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் இவன் லைஃப்பில் இப்படி இருப்பான் அப்படிங்கிறதுக்கும் அவனுக்கு ஏதாவது கிரக காம்பினேஷன்?
இல்லை, அது எல்லாத்துக்குமே கிரக காம்பினேஷன் இருக்குது. இன்னொன்று நம்ம காதை பற்றி பேசுகிறப்ப இந்த விஷயத்தையும் சொல்லி ஆகணும். காதுங்கிறது ஒருவருடைய ஆயுளை சொல்லிடும். காது ஒரு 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 ஆயுளை சொல்லிடும்.
ம்.
ஒருத்தவங்களோட லைஃப் ஸ்டைல் காதை பார்த்துட்டே எல்லாமே நம்ம சொல்லிடலாம். இந்த காதா உனக்கு, இந்த காதா, நீ இப்படி தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம். ம்.
இப்போ வந்து காது சின்ன காதாக பிறக்கிறவங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. அதாவது பிரதிபலன் பார்க்காம ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. காது சின்ன காதாக இருக்கவங்க தன்னுடைய பவர் அவங்களுக்கு தெரியாது.
ம்.
யானைக்கு எப்படி காது பெருசோ தன்னுடைய பலம் தெரியாதோ, காது சின்னதாக இருக்கவங்களுக்கு தன் பலம் தெரியாது.
ம்.
காது பெருசாக இருக்குது, நல்லா கொடை மாதிரி நல்லா விரிஞ்சிருக்கு காது அப்படின்னா இவங்க கிட்ட எந்த பொருள் கொடுத்தாலும் பத்திரமாவே இருக்கும், சுயநலம் அதிகமாக இருக்கும், நீண்ட காலம் வாழக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம். ம்.
இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் காது பெரிய காதாக இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா கிராஸ்பிங் பவர் பயங்கரமாக இருக்கும். துரு துருன்னு அந்த குழந்தை மாதிரி ஒரு குறும்பு பண்ணவே முடியாது.
ம்.
அவ்வளோ ஒரு அதாவது ஒரு ஆண் குழந்தையா இருந்துச்சுன்னா இன்னும் சொல்லவே வேண்டாம். பெண் குழந்தைக்கு காது பெருசாக இருக்குது அப்படின்னா அந்த குடும்பமே செழிச்சிருக்கும். ஆண் குழந்தைக்கு காது பெருசாக இருக்குது, அந்த குழந்தை வளர்ற டைம்ல பேரண்ட்ஸ்க்கு ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
எதை போட்டு உடைப்பான்னு தெரியல, எங்கே விழுந்துட்டு வருவான்னு தெரியல, என்ன செய்வான்னு தெரியல. ஆனால் அறிவு அறிவு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அவங்களெல்லாம் மல்டி டாஸ்கிங்கில் விடணும். காது பெருசாக இருக்க குழந்தைங்களுக்கு என்ன தொட்டாலும் அந்த குழந்தைங்களுக்கு வரும்.
ம்
அந்த அளவுக்கு ஞானமாக இருப்பாங்க அந்த காது. நல்ல வயசானவங்க, நீண்ட ஆயுளில் வாழ்கிறவங்க பார்த்தீங்கன்னா காது பயங்கர பெருசாக இருக்கும் அவங்களுக்கு.
ம் ம்
ஸோ அந்த அந்த ஒரு காதை வச்சே நம்ம வந்து பல விஷயம் சொல்லலாம்.
சில பேருக்கு ஷார்ப்பாக இருக்குமே, இந்த இந்த அவெஞ்சர்ஸ்லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி சில குழந்தைங்களுக்கு காது ஷார்ப்பாக இருக்கும், மடிப்பு இருக்கும் சில பேருக்கு காதில்.
ம் ஆமாம், காது ஷார்ப்பாக இருக்கும். ம்
அவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும்?
இப்போ காது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி அவங்க விளையாண்டுட்டே இருந்தால் கூட நீங்கள் எங்கேருந்தோ பேசுகிறது அவங்க காதில் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெஜிஸ்டர் ஆயிரும் மைண்டில்.
ஓகே.
அந்த ஸ்டோரேஜ் டேட்டா நல்லாயிருக்கும்.
ம்
ஞாபக சக்திங்கிறது காது நிறைய ஹெல்ப் பண்ணும் ஞாபக சக்திக்கு, செவித்திறன்.
நிச்சயமா.
அந்த அவங்களுக்கு அந்த ஆனால் அதில் கடவுள் அங்கேயும் ஒரு ட்ராபேக் என்ன வைப்பார் அப்படின்னா, காதுனால தான் நிறைய நோய்களும் அவங்களுக்கு கொடுப்பாரு.
ஓகே. உடல்ல.
கா காது அதாவது ரொம்ப சளி பிடிக்க வச்சு காது வலிக்கிறது, அடிக்கடி இஎன்டி டாக்டர்ஸ்கிட்ட போகிறது. அது ஏன் அப்படின்னா அந்த கர்மா வந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும், இதை நீ கவனி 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 அப்படின்னு.
ம்
ஏன்னா நம்மளுக்கு ஒரு உறுப்பு வலிக்கிற வரைக்கும் அந்த உறுப்பை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம். அது வரைக்கும் எல்லாம் செயல்பட்டுட்டு இருக்குன்னு தான் நம்ம நினைப்போம். அப்புறம் தான் தெரியும் அது எவ்வளோ நம்மளுக்கு முக்கியம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அதை பத்திரமா பாதுகாக்க என்னெல்லாம் செய்யணுமோ அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் லேட்டராக செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் வந்து காது ஒவ்வொரு சைஸு காதுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் உண்டு. அதனால சின்ன காது பெரிய காதுக்கு மட்டும் இப்போ சொல்லணும்னா, பெரிய காதாக இருக்கவங்க நீண்ட ஆயுள் வாழ்வாங்க.
ம்
என்ன நோய் நொடிகள் வந்தாலும் அது வந்து அவங்களுக்கு பஸ்பமாக மறைஞ்சு போயிடும்.
நிச்சயம்.
என்ன அடிபட்டாலும் அந்த அடிபட்டு ஒரு டாக்டர் இவ்வளோ நாள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்க அப்படிலாம் எடுக்க மாட்டாங்க.
ம்
அவங்க அடுத்த வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுடைய விதி ரொம்ப நல்லாயிருக்கும்.
நிச்சயமாங்க. இப்போ அடுத்தது வந்து அதிசயமான ஒரு விஷயம்னா, கைகள் சில பேருக்கு வந்து ஆறு விரல்கள் இருக்கும். ஐந்து இல்லாமல் கெட்ட விரல் பக்கம் ஆறு இருக்கும், இந்த பக்கம் சில பேருக்கு சுண்டி விரல் பக்கம் ஆறு இருக்கும். இதற்கும் ஏதாவது கிரக காம்பினேஷன்? ஏன்னா எல்லாமே கர்மான்ற ஒரு பேட்டர்னுக்குள்ளே வரதுனால தான் இயற்கைக்கு புறம்பான விஷயங்கள் நம்மளுடைய உடம்பு உடல் அங்கங்கள்ல வந்து கடவுள் நமக்கு கொடுக்குறான். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி கர்மா இல்லை கிரக காம்பினேஷன் இருக்க வாய்ப்பு?
அது என்னன்னா சுக்கிரன்.
ஓகே.
ஏன்னா வந்து நம்ம வந்து சுண்டு விரலில் தான் வந்து நிறைய பேர்த்த வந்து அதாவது சுக்கிரன் சந்திரன் ரெண்டையுமே சொல்லலாம். சில பேர்த்த வந்து நம்ம சுண்டு விரலில் வைரம் போடுங்க, சுண்டு விரலில் பேர்ல் போடுங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்.
ம் ம்
ஸோ இது இது என்ன மாதிரியான ஒரு கர்மா அப்படின்னா, இந்த ஆறாம் விரல் இருக்கவங்களுக்கு வந்து ஒன்று ரொம்ப அழகாக இருப்பாங்க, எக்ஸ்ட்ரா டேலண்டடாக இருப்பாங்க. ஆனால் அதை வந்து நம்ம குறையாக பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்தில் சில அமைப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். சுக்கிரனோ சந்திரனோ இது ஏதோ ஒன்று வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கப்ப இதை வந்து அவங்க ஆக்டிவேட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த சுக்கிரன் சந்திரன் அந்த காம்பினேஷனுக்கு தான் வந்து அந்த அதில் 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 ஏதோ ஒரு ஸ்பெஷலாக ஒன்று பண்ண போகிறாங்க.
இது ரெண்டையும்.
சந்திரனும் சுக்கிரனும் ஏதோ ஒன்று ஸ்பெஷலாக பண்ண போகுது. ஸ்போர்ட்ஸில் ஸ்போர்ட்ஸில் நல்லா வருது. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிங்கிறது அவங்களுக்கு ஒன்று இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும்.
ம் ம்
அந்த ஆறாம் விரல் ரொம்ப ரேர். ஆறாம் விரல் நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேரு.
ரொம்ப ரேரு.
அது வந்து எக்ஸ்ட்ராவாக, அதாவது அது என்ன சொல்கிறது, அது அது ஒரு ஆசை. அந்த ஆசை வந்து எங்கேயோ ஒன்று நிறைவேறாமல், அதாவது அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த கருவில் இன்னொரு குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பு இருந்திருக்கலாம்.
ஓகே,
அந்த அந்த அது வந்து மட்டுப்பட்டிருக்கலாம். அதனால வந்து இந்த குழந்தைக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஒரு விரல் வர்றது. ஸோ இன்னொரு இன்னொருத்தங்களுடைய இன்னொரு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆத்மாவோடைய வாழ்க்கையும் அந்த ஆறாம் விரல் சேர்ந்து வாழப்போகுது.
அப்படி எடுத்துக்கணும்.
ஆமாம்
இப்போ சில பேருக்கு இரட்டை குழந்தைகள் பிறக்குது. முன்னாடி எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து இரட்டை குழந்தைகள் பிறக்காது. அது வந்து ஒரு பக்கம் பிளெஸ்ஸிங்னு நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் இரட்டை குழந்தை பிறந்தாலே அந்த இடத்துல கர்மாங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்.
இதை பற்றி உங்களுடைய கருத்து?
இரட்டை குழந்தைகள் பிறந்தாலே ஒரு குழந்தைக்கு கர்மா வேலை செய்யும், ஒரு குழந்தைக்கு ஜாதகம் வேலை செய்யும்.
ம்
அது யாருக்கு வந்து கர்மா வேலை செய்யும் அப்படின்னா, என் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, அதில் வந்து இதை வந்து முருகர் பிள்ளையார்னு பார்க்கணும். இந்த காம்பினேஷனை ஒருத்தர் வாழ்க்கை முருகர் வாழ்க்கையாக இருக்கும், ஒருத்தர் வாழ்க்கை பிள்ளையார் வாழ்க்கையாக இருக்கும்.
ம்
பிள்ளையார் வாழ்க்கைங்கிறது பேரண்ட்ஸையே சுற்றி வந்து இதுதான் என் உலகம்னு இருக்கிற ஒரு ஒரு கேரக்டர். இன்னொன்று உலகமெல்லாம் சுற்றிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த உலகமெல்லாம் சுற்றிட்டு வருது பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ஜாதக கட்டம் வேலை செய்யும்.
ம்
நான் இது இதுக்குள்ளேயே இருந்துக்கிறேன், நான் இதை மட்டுமே செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு தான் கர்மா வேலை பார்க்கும்.
ம்
அந்த அப்போது அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நம்மளால் தீர்மானிக்கவே முடியாது. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஜாதக கட்டம் ஒரே மாதிரி இருக்கும். அதுலேயும் ஒரு வீட்டில் ஒரு ஆண் ஒரு பெண்ணுன்னு பிறந்துட்டாங்கன்னா அது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் நம்ம மாற்றினாலும் நிறைய வேரியேஷன்ஸ் தெரியும்.
ம்
இப்போ வந்து ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா ஃபாரினில் போய் செட்டில் ஆகிருக்கும். இன்னொரு குழந்தை பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கன்ஸ்ட்ரைன் லைஃபாக போயிட்டுருக்கும். இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு சம்மந்தமே இருக்காது.
ம்
ஸோ இந்த குழந்தை அப்போது அங்கே என்ன கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னா குலதெய்வம், குலதெய்வத்தை கவனிக்கணும். அதே மாதிரி இந்த ரெண்டு இந்த ட்வின்ஸ் பிறக்கிற வீட்டுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு சாபமோ ஏதோ ஒரு விட்டகுறை தொட்டகுறையோ இருக்கும். அதே மாதிரி அந்த ஜென்ரேஷனில், அதாவது அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு இருக்கிற தாத்தா, கொள்ளு தாத்தா, கொள்ளு பாட்டி, அந்த எள்ளு எள்ளு தாத்தா, அந்த மாதிரி அந்த இதில் சின்ன வயசில் யாராவது இறந்து போயிருப்பாங்க. ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இறந்து போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்று இப்போ வந்து ஒரு ஆண் ஒரு பெண் பிறக்குதுன்னா இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறப்ப கொஞ்சம் புரியும். இப்போ ஒரு பெண் அந்த குடும்பத்தில் வந்து சின்ன வயசுலேயே இறந்து போயிருப்பாங்க. ஒரு பத்து வயசுக்குள்ளே ஒரு பெண்ணு, அந்த காலத்துலலாம் பெருசாக கவனிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமாம்.
என்ன நோயால் இறந்துச்சுன்னு தெரியாது.
ம் தெரியாது.
அது அவங்க அப்படியே பெருசாக அது அதோடைய ரிச்சுவல்ஸ் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்
ஒரு வருஷம் கூட பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. அதெல்லாம் ஒரு கர்மா. அந்த கர்மா என்ன பண்ணும், இந்த பெண் குழந்தைகிட்ட வரும். அதோடைய கர்மாவை இந்த குழந்தை அனுபவிக்கும். அப்போது வளர்க்குறவங்களுக்கே எப்படி இருக்கும்னா, இந்த குழந்தை நல்லா இருக்கே, இந்த குழந்தை ஏன் இப்படி பண்ணுது, இந்த குழந்தை ஏன் இப்படி பண்ணுது, ரெண்டு பேரும் ஒரே இதில் தானே பிறந்தாங்க, ஏன் இவங்களுக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தை பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கு, அந்த கர்மாவை சுமந்துக்கிட்டு இருக்குங்கிறப்போ அந்த கர்மாவை ரிலீஸ் பண்ணி விடணும். அது நல்ல கர்மாவாகவும் இருக்கலாம், கெட்ட கர்மாவாகவும் இருக்கலாம்.
கெட்டதா இருக்கும்.
ஒரு ஒரு நல்ல கர்மாவாக இருந்தால் life இன்னும் நல்லா இருக்கும், கட்டம் வேலை செய்கிறவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இந்த நல்ல கர்மாவாக இருந்தால் life இன்னும் சூப்பராக போயிட்டு இருக்கலாம்.
ம்.
அப்போ அந்த கட்டம் வேலை செய்கிறவர் போய் எல்லா இடத்துலையும் ஜாதகத்தை கொடுத்து கேட்டுகிட்டே இருப்பார், என்னோட என்னோட என் கூட பிறந்தவங்களும் இவங்க தான், ஆனால் அவங்க நல்லா இருக்காங்க, நான் ஏன் நல்லா இல்லைன்னா உன் கட்டம் அப்படி, அவர் கர்மா அப்படி அப்படின்னு நம்ம சொல்லிடணும்.
ம். நல்லா இருக்காங்க. கண்டிப்பா. நிச்சயமா. ஓகே, இப்போ கர்மான்னு பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். இது எண்ட்லெஸ்ஸாக போயிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம அடுத்த பதிவுகள்லையும் வித்தியாசமான கர்மாக்களை பற்றி நேர்கள்ட்ட பேசலாம். எல்லாருக்குமே ஒரு தெளிவான ஒரு பதிவு கிடச்சிருக்கும். ஏன்னா ஜாதகம், ஜோதிடம், கிரக காம்பினேஷன்ஸ் நிறைய பேசியிருக்கோம், யதார்த்தமான விஷயங்களும் பேசியிருக்கோம். அடுத்த ஒரு எபிசோட்லையும் இதே மாதிரி ஒரு நல்ல பதிவாக கொடுக்கலாம் நேயர்களுக்கு. நன்றி.
நன்றி, வணக்கம்.